மக்களே, நம்மளா எந்த வம்பு தும்புக்கும் போகிறது கிடையாது, தானாக வரக்கூடியவங்கள விடுறதும் கிடையாது. என்ன விஷயம்னா, ஒரு அஞ்சாறு நாளாக ஒருத்தங்க என்ன வாய்ஸ் இது, ச்சீ கேவலமான வாய்ஸை வச்சுட்டு உனக்கு வீடியோ தேவையா, என்ன வாய்ஸ் இது, என்ன வாய்ஸ் இது அப்படின்னு. நான் இதுக்குன்னு சொல்லிட்டு இனி வேற ஆளுங்க வாய்ஸை கடமாக வாங்க முடியும்? நான் இங்கே என்ன பாட்டு போட்டி பேச்சு போட்டியா மக்களே நடத்துகிறேன்? நம்ம இப்படி இது என் வாய்ஸை வச்சு இது பண்ணுறாத. அதனால அந்த செல்லத்துக்காண்டி இன்னைக்கு ஒரு பாட்டை டெடிகேட் பண்ண போகிறேன். பாடுவோமா மக்களே? அபிஷேக ஒலிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன், உம் வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர், நீரே என் வெளிச்சமும் ஜீவனானி, நீரே என் ஜீவனின் பலனானி, நானும் அபிஷேக ஒலிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். செல்லமே, நான் பேசினாலே உனக்கு பிடிக்காது. பாட்டை கேட்டு என்ஜாய் பண்ணு. Thank you.